பிரியமானவர்களே, நாம் வாழ்க்கை என்ற பயணத்தை ஆரம்பித்து வாழ்வில் வந்த எல்லாவிதமான நிகழ்வுகளையும் நினைத்து பார்க்கும்போது ஆண்டவரின் பாதுகாப்பு, பராமரிப்பு, அவர் நம்மை பயன்படுத்தினது, இவைகளை நாம் உணராமலும் இருக்க முடியாது, பிறரிடம் அறிவிக்காமலும் இருக்க முடியாது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள். பின்பு பிசீதியா நாட்டை கடந்து பம்பிலியா நாட்டிற்கு வந்து பெர்கே ஊரில் வசனத்தை பிரசங்கித்து அத்தலியா பட்டணத்திற்கு போனார்கள். அங்கே கப்பல் ஏறி தாங்கள் நிறைவேற்றின கிரியைக்காக தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்த பொழுது சபையை கூடி வரச் செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததையும் அறிவித்து அங்கே சீஷருடனே கூட அநேக நாள் சஞ்சரித்திருந்தார்கள். இந்த பகுதிக்கு நாம் முதல் அருட்பணி பயணத்தின் முடிவு என்று நாம் பார்க்கலாம். முதல் மிஷனரி பயணத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருந்தாலும் இடையில் பவுலும் பர்னபாவும் அநேக கஷ்டங்களையும் பாடுகளையும் ஆண்டவருக்காக அனுபவிக்க வேண்டியிருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்காக வாழ்பவர்களுக்கும் நீதி நேர்மையாக வாழ்பவர்களுக்கும் நற்செய்தியை அறிவிப்பவர்களுக்கும் நிச்சயமாகவே பாடுகள் உண்டு. உலகம் இதற்கு எதிராக செயல்படுவதால் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டாது. ஆகவே நாம் வந்து அதற்காக நாம் திகைக்காமல் நாம் முன்னேறி செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவம் என்று நாம் பார்த்தால் கிறிஸ்தவம் என்பது ஒரு தனிப்பட்ட நபராக வளரவில்லை, ஒரு குழுவாக, திருச்சபையாக, ஐக்கியமாக வளர்ந்து வந்திருக்கிறது என்று நாம் காண்கிறோம். ஆகவே நாம் மேலும் ஆவிக்குரிய வாழ்வில் வளரவும் விசுவாசத்தில் பலப்படவும் வேண்டுமென்றால் நாம் திருச்சபையில் இணைந்து நாம் ஆண்டவரை ஆராதிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் இருபத்தி மூன்றில் மூப்பர்களை ஏற்படுத்துதல் என்று நாம் பார்க்கிறோம். அங்கே அந்த பவுலும் பர்னபாவும் அவர்கள் சந்தித்த திருச்சபைகளுக்கு திரும்பவும் சென்று சந்தித்து மூப்பர்களை அவர்கள் அங்கு நியமித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். மூப்பர்கள் கர்த்தருக்கென்று தங்களை அர்ப்பணித்தவர்கள், கர்த்தருக்கு உடன் ஊழியராக இருந்து திருச்சபையை பலப்படுத்தி நிலைநிறுத்துகின்றவர்களாக இருப்பார்கள். பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படும் தலைவர்களால் திருச்சபைகள் வளரும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய ஸ்தாபனங்கள், திருச்சபைகள், நிறுவனங்கள் இவைகளை வழிநடத்துகின்ற தலைவர்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திலே நாம் பார்க்கும் பொழுது, பம்பிலியா, பெர்கே, அத்தலியா என்ற பட்டணங்களில் நற்செய்தியை பரப்பினார்கள். இருபத்தி ஆறாம் வசனத்தில் தாங்கள் புறப்பட்ட இடமாகிய அந்தியோகியாவுக்கு வந்து சபை மக்களை அங்கு கூடி வரச் செய்து ஊழியத்தில் ஏற்பட்ட எதிரிடையான காரியங்களை பகிர்ந்து மக்களின் மனதை கஷ்டப்படுத்தாமல் தேவனுடைய ராஜ்ய விரிவாக்கத்துக்காக செய்த ஊழியங்களை அவர்களோடு பகிர்ந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். தாங்கள் எவ்விதத்திலும் பெருமை அடையாமல் மனத்தாழ்மையுடன் அந்த இடத்திலே ஆண்டவருடைய கிருபையால் இதை செய்தோம் என்று தங்களை தாழ்த்தினதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவரை அறியாத மக்களிடமும் சுவிசேஷம் அறிவிக்க கதவு திறந்ததற்காக தேவனை அவர்கள் துதித்தனர் என்று நாம் பார்க்கின்றோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, சுவிசேஷம் அறிவிக்க கதவுகள் திறக்கப்பட உமது கிருபை ஈயும் ஆண்டவரே. ஆமேன்.